அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, gaza பலஸ்தீனத்தினுடைய gaza வில் வாழுகின்ற மக்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்கிறது. இறைவனை நம்பியவர்களின் வாழ்க்கையாக இருக்கிறது. இறை நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக போரில் போரில் மூழ்கியிருந்த அந்த மண் தற்போது போர் நிறுத்தத்திற்கு பிறகு அங்கு நடக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்க்கை முறைகள், அங்கு நடக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளை எல்லாம் பார்க்குகின்ற பொழுது இதர முஸ்லீம்கள் வெட்கி தலைகுனிய அளவிற்கு நாமும் முஸ்லீம் தானே, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். இந்த குறுகிய காலத்தில் gaza வில் ரெண்டு நிகழ்ச்சி, அதை சொல்வதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். அந்த ரெண்டு நிகழ்ச்சியில் ஒரு நிகழ்ச்சி, இந்த போரிலிருந்து அந்த மண்ணு மீண்டு வந்த பிறகு நடத்தக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக நீங்கள் இதோ வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஐநூறு ஹாஃபிதுகளை, ஹாஃபிதுன்னாக்கா ஆண்களையும் பெண்களையும், திருக்குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த ஐநூறு ஹாஃபிதுகளுக்கு, ஹாஃபிலாக்களுக்கு, குர்ஆனை மனனம் செய்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் பட்டமளிப்பு விழாவை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பான பரிசுகளை கொடுத்து அவர்களுக்கு சான்றிதழையும் வழங்கி அவர்களை மகிழ்வித்து குர்ஆனின் மீதுண்டான பற்றை, குர்ஆனை கற்பதற்கு மக்களுக்கு உற்சாகமூட்டுகின்ற அந்த ஒரு செயலை ஒன்று செய்திருக்கிறார்கள். அடுத்து gaza வில் போரின் காலத்தில் மருத்துவமனைகளெல்லாம் இடித்து தகர்க்கப்பட்டது. அப்படி தகர்க்கப்பட்ட மருத்துவமனைகள் ஒன்றுதான் ஷிஃபா மருத்துவமனை. அந்த ஷிஃபா மருத்துவமனையை புனரமைத்து அங்கு படித்து பட்ட படித்து வந்த நூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு மருத்துவர்களாக பட்டமளித்து மருத்து நூற்றி அறுபத்தெட்டு மருத்துவர்களை உருவாக்கிய ஒரு காட்சி. இந்த ரெண்டு காட்சியையும் நாம் பார்க்கின்ற பொழுது உண்மையாக நம்முடைய மனம் சிலிர்க்கிறது. அந்த மக்களுடைய அந்த வாழ்க்கை முறையை பார்த்து இது இஸ்லாத்திற்கு இவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள், இவர்களிடமிருந்து மற்றவர்கள் இஸ்லாத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம்தான் மனதில் தோன்றுகிறது.